ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னன்னே தெரிலங்க, யாருக்குன்னு பட்டுச்சுன்னே தெரில. கொஞ்ச நாளாக வீடியோ போடவே முடியலை. வீடியோ எடிட் பண்ண ஃபோனை எடுத்தாலே அவ்வளோ அலுப்பாக வருது. ஸோ இனிமே வந்து அடிக்கடி நம்ம சேனலில் வீடியோ வரும். நிறைய பேர் ஏன்க்கா வீடியோ போடல, ஏன் வீடியோ போடலன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்பேற்பட்ட உங்களுக்காகவாவது நான் வீடியோ போடணும் இல்லையா, அதுக்காகவாவது நான் இனிமேல் அடிக்கடி வீடியோ போடுவேன். திருச்சி டிமார்ட் போயிருந்தேன். அங்கே வந்து நான் என்னெல்லாம் திங்ஸ் வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து 4 மாதம் ஆச்சு. எடிட் பண்ணி போடுறதுக்கு அவ்வளோ அலுப்பாக இருந்ததுனால போட முடியல. ஸோ வாங்க, நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன், என்ன ரேட்டில் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம டிமார்ட்டில் வாங்கின ஃபஸ்ட்டு திங்ஸ் என்னென்னா, இந்த லஞ்ச் பாக்ஸ் தான் வாங்கினேன். இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. பிளாஸ்டிக்லேயே வந்து இது வந்து குவாலிட்டியான பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக் நமக்கு யூஸ் பண்ணோம்னா எதுவுமே நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த மாதிரி உள்ள பிளாஸ்டிக் தான் இது. ஏர்டெக் லாக் கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் பண்ணவும் ரொம்பவே அழகாக இருக்குது. உள்ளே அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து இந்த மேலே அந்த நமக்கு ஹீட்டு வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு அது ஒன்று வீணாக போயிடுச்சுன்னா கூட நம்ம இன்னொன்று மாற்றிக்கலாம். உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு சைடு உள்ளது வந்து நமக்கு இன்னொரு சைடு வந்து நமக்கு போகாது, அந்த மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த லஞ்ச் பாக்ஸு. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 219 ரூபா தான். இந்த ரேட்டுக்கு உண்மையிலே இது ஒர்த்து தான். நெக்ஸ்ட் வந்து இந்த தண்ணி பாட்டில் தான் வாங்கினேன். இது எவ்வளோ அப்படின்னா 199 ரூபாய்க்கு நான் டிமார்ட்டில் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, கனமாகவும் இருக்குது. இது ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினேன். இதுவும் 199 ரூபா தான். இதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த கலர் போயிடும், ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. இதிலே வந்து மெரூன் கலர் ஒன்று வாங்கினேன். இதுவும் ரொம்ப சூப்பராக, இதுவும் 190 அதே ரேட்டு தான். தண்ணி பாட்டில் எல்லாமே வந்து இந்த ரேஞ்சில் உள்ளது வந்து அதே ரேட்டில் தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து ரெண்டும் செட்டு வந்து 549 ரூபாய்க்கு வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ என்கிட்ட உள்ள கடாயெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து நான் நான்ஸ்டிக் கடாயை மாற்றிட்டேன். இது வந்து நம்ம கரண்ட் அடுப்புலேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் அடுப்புலேயும் ரெண்டுலேயுமே நான் யூஸ் பண்ணுறாப்புல தான். இப்போ நான் எது வாங்கினாலுமே அந்த மாதிரி தான் நான் வாங்குகிறேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து இந்த குட்டி குட்டி அப்பம்லாம் சுடுறாந்தா இதில் நம்ம ஊற்றலாம். இது இந்த ஒத்த சட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. ஆப்பம் ஊற்றவும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம கொஞ்சமாக
இது வந்து ஏதாவது பொரியல் ஏதாவது பண்ணுறாந்தா கூட நம்ம இந்த நான்ஸ்டிக் சட்டியில் நம்ம செஞ்சுக்கலாம். 549 ரூபாய்க்கு தான் இந்த ரேஞ்சில் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஏதாவது நம்ம தாளிக்கிறாந்தா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கரண்டி வந்து என்கிட்ட ரொம்ப நாளாக இல்லை.
இது வந்து 149 ரூபாய்க்கு வாங்கினேன். எது நம்ம தாளிக்கிறா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கரண்டி ஆம்லெட்லாம் போடுறாங்களே அதெல்லாம் இதில் போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இது வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுவும் நான்ஸ்டிக் தான், அதுலேயே கொஞ்சம் அகலமாக உள்ளது. இதில் வந்து நம்ம குட்டியாக அப்பம் செய்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்புறம் வந்து இந்த பொரிச்ச மீன் எதுவும் பொரிக்கிற அந்த எண்ணெய் ஆயில் வந்து கம்மியாக சேர்த்து இந்த மாதிரி நான்ஸ்டிக்கை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஆயிலெலாம் நம்ம ரொம்ப ஆட் பண்ண வேண்டியதில் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம அதில் பொரிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது வந்து கீழே நம்ம கொடுக்குற அப்படியே ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரைஸ் வடிச்சிக்கலாம். அப்புறம் நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு எது பண்ணுறா இருந்தாலுமே வந்து மக்கூர்னு எது செய்வோம்ல, அப்போ இப்படியே வச்சு நம்ம தண்ணி வடிச்சிக்கலாம். இது வந்து 199 ரூபா தான். இந்த ரேட்டுக்கு வந்து இது ஒர்த்தாக தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. புதுசு புதுசாக ஏதாவது கிச்சன் திங்ஸ் பார்த்துட்டா உடனே வாங்கணும், அந்த மாதிரி ஒரு ஹேபிட் எனக்கு. இது பார்த்தீங்கன்னா இது நம்மள்ட்ட ரொம்ப நாளாகவே இல்லை. சரி ஆன்லைன்லாம் செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி இதெல்லாம் பார்த்து வாங்கலாமேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக வாங்காமல் இப்போ தான் வாங்கினேன். இதுவும் ஒரு கடாய் தான். இது சின்ன கடாய். இதுலேயும் நம்ம வந்து முட்டை பொரிக்கிறதா இருந்தால் பொரிச்சிக்கலாம், மீன் பொரிச்சிக்கலாம், எதுவும் வந்து வறுக்கிறதெல்லாம் இதில் நம்ம வறுத்துக்கலாம். ஆயில் இந்த நான்ஸ்டிக் வாங்குறதுனால என்ன ஒரு நல்லதுன்னு சொன்னால் ஆயில் வந்து நமக்கு அதிகமாக எடுக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரியாக நான் பார்த்து நான் வாங்குறது. ஸோ இது ஒரு தண்ணி பாட்டில் தான். நமக்கு வந்து எம்ஆர்பி ரேட்டு வந்து 110 ரூபா. இது நான் வாங்கினது வந்து 79 ரூபாய்க்கு தான் நான் டிமார்ட்டில் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அகலமாக இருக்குது.
கையை விட்டு வாஷ்
பண்ணுறதுக்குலாம் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது ஜூஸ் வச்சுக்கலாம், தண்ணி வச்சுக்கலாம், நம்ம ஆயில் கூட இதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வந்து இதை ஜூஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக தான் நான் இது வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா டீ பாத்திரம் தான். இதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து 299 ரூபாய்க்கு வாங்கினேன். இதுவும் வந்து நம்ம கேஸ்லேயும் வச்சுக்கலாம், நம்ம வந்து கரண்ட் அடுப்புலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு 2 பேர் 3 பேருக்கு நம்ம வந்து டீயோ காஃபியோ போடுறாந்தா இது வந்து கரெக்டாக இருக்கும். நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹாட் பாக்ஸ் தான், சில்வர் ஹாட் பாக்ஸு. இதோட ப்ரைஸ் பாருங்கள், 199 ரூபா தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்த்ததில். இதுதான் நான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது.
இப்போ நான் காமிச்ச கிச்சன் திங்ஸில் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்குது, ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சுன்னா கூட நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து இந்த ஹாட் பாக்ஸ் தான். இதுவும் 199 ரூபா தான். நம்ம இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக இது ஒர்த்து தான். இது அதை விட கொஞ்சம் பெருசு. இதுவும் உள்ளே சூப்பராக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா சில்வரு, வெளியில் வந்து பிளாஸ்டிக். ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
இதுலேயே வந்து நமக்கு பெரிய ஹாட் பாக்ஸ்லாம் இருக்குது. எனக்கு இந்தளவு போதுங்கிறதுக்காக நான் இது வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த லஞ்ச் பேக் தான் வாங்கினேன் 149 ரூபாய்க்கு. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் போன வருஷமும் லஞ்ச் பேக் வந்து நான் டிமார்ட்டில் தான் வாங்கினேன். இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. ஸோ இருந்தாலும் வந்து நம்ம பசங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம எல்லாமே புதுசாக கொண்டு போகணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. சரி ஓகே, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பிள்ளைங்களுக்கு வந்து புதுசாக வாங்கி கொடுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலான்னு. பேக்கும் ஆல்ரெடி இருக்குது, இருந்தாலும் புதுசாக வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வந்து லஞ்ச் பாக்ஸு 99 ரூபாய்க்கு வாங்கினேன். இதில் வந்து இந்த 3 கலர் அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் இப்போ வரைக்கும் ஒரு 3 மாதமாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணிட்டு தான் அந்த வீடியோவே நான் உங்களுக்கு போடுறேன். ரொம்ப நல்லா இருக்குது. நமக்கு வெளியில் தான் பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க, உள்ளே வந்து சில்வர் தான். நமக்கு வந்து ஓரளவு நமக்கு வந்து ஹீட்டு தாங்குது. ஒரு நாள் ஃபுல்லாக ஹீட் தாங்குதா அப்படின்னா வந்து அப்படிலாம் இல்லை. ஒரு 2 மணி நேரம் நமக்கு வந்து சூடாக இருக்குது. அது ஓகே தான். ஸ்கூலுக்கு பிள்ளைங்க கொண்டு போகிறதுக்கு இது ஓகே தான். இது ஒரு கலரு, இதுவும் அதே மாதிரி தான். 99 ரூபாய்க்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் போன வருஷமும் பிள்ளைங்களுக்கு வந்து நான் இந்த லஞ்ச் பாக்ஸை நான் அனுப்பி விட்ருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த வருஷமும் நான் இதையே நான் வாங்கிட்டேன். இது எதுக்காக அந்த லஞ்ச் பாக்ஸும் நான் வாங்கினேன்னா வந்து இதில் வந்து நம்ம நூடுல்ஸு, ரைஸு ஏதாவது கொடுத்து விட்றாந்தா நம்ம இதில் அனுப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதுவும் வாங்கினேன். இது வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு நாள் ஃபுல்லாகவே நமக்கு சூடாக தான் இருக்குது. இது 2 மணி நேரம்லாம் இல்லை, நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு வந்து சூடாக இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து 179 ரூபா ஒரு லஞ்ச் பாக்ஸு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது என்னென்னா வந்து இது ஹாட் பாக்ஸு, சின்ன ஹாட் பாக்ஸு. இந்த ஹாட் பாக்ஸும் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கலரும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுலேயும் வந்து எல்லா கலருமே வந்து டிமார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இது 99 ரூபாய்க்கு தான் அந்த ஹாட் பாக்ஸ் வாங்கினேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்பூன்ஸ் வாங்கினேன், பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாமேன்னு சொல்லிட்டு இந்த ஸ்பூன்லாம் வாங்கியிருந்தேன். இது வந்து நமக்கு வந்து இந்த முட்டை அடிப்போம்ல விஸ்கு, அது வந்து நம்மள்ட்ட பெருசு தான் இருந்துச்சு, சின்னது இல்லை. அதுக்காக இதுவும் இந்த வடிகட்டியும் வாங்கினேன். இதெல்லாம் 29 ரூபா தான். அதுவும் முட்டை அடிக்கிறதும் 29 ரூபா, அந்த வடிகட்டியும் நமக்கு 29 ரூபா. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இப்போ வந்து சப்பாத்தி மாவு, மைதா மாவு அதெல்லாம் பிரிச்சுட்டு மீதி பாக்கெட்டோடு நம்ம வைக்க போகும்போது இதை வச்சு நம்ம அதில் லாக் பண்ணி விட்டுறலாம். உள்ளே உள்ள மாவுலாம் நமக்கு வந்து வெளியில் வராமல் இருக்கும். அதுக்காக உள்ளது தான். இதுவும் நான் நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பசங்க வாங்கியிருந்தாங்க. பென்சிலு, லப்பர் எல்லாமே உள்ளே இருக்குது. இது 99 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. இது என்னென்னா வந்து தண்ணி ஜொக்கு, கிளாஸ் தண்ணி ஜொக்கு தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நிறைய நான் யூடியூப்லேலாம் நான் பார்த்துருந்தேன். இந்த தண்ணி ஜொக்கை பார்த்துட்டு தான் நானும் டிமார்ட்டில் சரி போனோம்னா இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. இது அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கூட அவைலபிள் இருக்குது. இருந்தாலும் கிளாஸ் ஐட்டம்லாம் வந்து நம்ம ஆன்லைனில் வாங்குறத விட நம்ம நேரில் பார்த்து வாங்குறது நல்லது. இது வந்து 19 ரூபா அந்த கப்பு, 4 கப்பு வாங்கினேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாக்ஸு.
இது வந்து நான் பிள்ளைங்க ட்ரெஸ்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கினேன். கீழே வந்து நமக்கு 4 சைடுமே இந்த மாதிரி ரோதை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன எதை பார்த்தாலும் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து நான் ஒன்று ஒன்றுமே வந்து நான் டிமார்ட் போனப்போ பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று நான் வாங்கியிருந்தேன். இந்த பிளாஸ்டிக் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த சைடும் இந்த சைடும் இந்த லாக் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுவும் இதை விட சூப்பராக இருக்குது. இதில் இது 499 ரூபா. இதை விட கொஞ்சம் பெருசு ஒன்று வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது வந்து 699 ரூபாய்க்கு வாங்கினேன். இதிலே நான் வந்து 3 பாக்ஸு வாங்கியிருக்கேன். பெருசு ரெண்டும் வந்து ஒரே அளவு. 699 ரூபாய்க்கு 2 வாங்கிட்டேன். இது வந்து 499 ரூபாய்க்கு ஒன்று வாங்கினேன். இதுலேயும் வந்து 4 சைடுமே இந்த மாதிரி நமக்கு வந்து ரோதை கொடுத்துருக்காங்க. இதில் பிள்ளைங்க டாய்ஸு, நம்ம மசாலா ஐட்டம் எது வேணாலும் இதில் நம்ம வச்சு நான் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் எதுக்காக 3 பாக்ஸ் வாங்கியிருந்தேன்னா வந்து பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணுறோம்ல, அதெல்லாம் நமக்கு வந்து இதில் நம்ம போட்டு வச்சு ஆளுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதில் வந்து நான் 3 பாக்ஸ் வாங்கியிருந்தேன். உண்மையிலே நான் வாங்கின திங்ஸ்லாம் நான் வந்து ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து வாங்கியிருந்தேன். உங்களுக்கு இதில் வந்து எதெல்லாம் பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறதையும் நமக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கேப்பில் வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து ப்ரௌனி கேட்டாங்க, ப்ரௌனி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நிறைய சாக்லேட்லாம் நான் வந்து மேலே போட்டு நான் வந்து ப்ரௌனி செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப இந்த தடவை வந்து ப்ரௌனி சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ சாஃப்டாக வந்து நமக்கு கத்தி இறங்குது அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் ப்ரௌனி ரெசிபி இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ப்ரௌனி ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு நம்ம திங்ஸ்லாம் வாங்கினது, என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதையும் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.